என் பேர் செல்வராஜ். தஞ்சாவூர் கண்ணாடி தட்டு கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷமாக செஞ்சிட்ருக்கிறேன். சின்ன பிள்ளையிலேருந்தே எங்கள் மாமா கிட்ட கற்றுட்டு ஒரு 50 வருஷம் 60 வருஷமாக என்னுடைய தொழில் அனுபவம். நாங்கள் வந்து பொற்கொள்ளர் பரம்பரை, தங்க வேலை செய்கிறவங்க. அரண்மனை ராஜாக்கள் காலத்தில் எங்கள் தாத்தாலாம் வந்து அரண்மனையில் வேலை பார்த்தவங்க. இது வந்து எதுலேருந்து ஆரம்பம்னு கேட்டிங்கன்னா வந்து கட்லாஸ் ஒர்க்கு இப்போ வந்தது. அது வந்து தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸில் தான். தஞ்சாவூர் பெயிண்டிங்கில் வந்து இருந்த வேலையை வந்து எல்லோரும் வாங்க முடியாத ஒரு சூழல் வரையில் அதை அப்படியே மாற்றம் பண்ணி இது மாதிரி கிஃப்ட் ஆர்டிக்கலாக செஞ்சு இந்த தொழிலை இப்போ இது பண்ணிக்கிட்டோம் நாங்கள். ஆனால் ஒரிஜினல் வந்து தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸ் தான் மெயின். ஒரு சாதாரணமாக இந்த ஒரு தேங்காய் ஒட்டணும்னு வச்சிங்களேன், இந்த தேங்காய் ஒட்டுறதுக்கு ஒரு 5 நாள் ஆகும். ஒட்டி இது மாதிரி ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு, 5 நாளாக கண்ணாடியை அறுத்து கலர் போட்டு அதுக்கப்புறம் ஒட்டி அதுக்கு மேலே பூசி நிறைய வேலை இருக்குது. ஒரு 10 தேங்காய் முடிக்கிறதுக்கு ஒரு 5 நாள் குறையாம ஆகும். கலர் கண்ணாடி, இந்த பச்சை கண்ணாடி, சேப்பு கண்ணாடி, ரச கண்ணாடி, இந்த கண்ணாடி, அதுக்கப்புறம் இந்த இது மெட்டீரியல் வந்து இந்த ஒட்டுறதுக்கு வந்து கோந்து, சாக் பவுட்ரு, அதை ஒட்டி இந்த மாதிரி இடுக்கும், இந்த மாதிரி கிடுக்கு இருக்கும். இது சந்தை அடைக்கிறதுக்கு மட்டி பவுட்ரு வச்சு பூசிடுவோம். பூசி அதுக்கப்புறம் திரும்ப தொடப்போம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலைகள் இந்த உப்பல் ஒர்க்கெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் இந்த மிரர் போட்டு வந்துடும். ஒட்டியாக முடிஞ்சிடும் உங்களுக்கு. ஒரு பேப்பர் எடுத்து ஆஸ் போட்டுக்கிட்டு டிவைடர் வச்சு கரெக்ட் பண்ணிட்டு என்ன சைஸுக்கு வேணும், அது எப்படி அறுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆஸ் போட்டு வந்து இது இப்போ ஆஸ் தான் உங்களுக்கு. இது இப்போ இந்த இது வந்து இப்போ சதுரம், இந்த சதுரத்துலேயே சதுரமும் அறுத்துக்கலாம், நீட்டாக பீஸாகவும் இருக்கலாம், டைமண்டாகவும் இருக்கலாம். இதில் பல கோணத்தில் நாங்கள் அந்த இது டிவைட் பண்ணி வச்சுருப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி அறுப்போம். அதில் கண்ணாடி அறுத்து உடைக்கல கையை கிழிக்கும். எந்த நேரத்தில் இது வந்து உடைக்கல ஷார்ப்பாக ஆகிடும் உங்களுக்கு. எந்த பீஸு நறுக்கணும் குத்தம் ரத்தம் வர மாதிரி செய்யும். இதெல்லாம் நாங்கள் பழக்கத்திலே வந்ததுனால எங்களுக்கு அது வந்து ஒரு பெருசாக தெரியறது கிடையாது. நம்ம இந்த கோல்டு பேப்பர் ஒட்டுறோம்ல, இந்த கோல்டு பேப்பருக்கு இந்த சிகப்பு, பச்சை, ரச கண்ணாடி, ஒயிட் கண்ணாடி இது இருந்தால் தான் அது பிரைட்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ தான் இதனுடைய கலர் வெளியில் தெரியும் உங்களுக்கு. அதனால் இந்த கலர் மெயினானது, வேறு எந்த கலரும் எடுபடாது. நம்ம கவர்மெண்ட்டில் வந்து இந்த தொழில் நசுங்கி போச்சுன்னு சொல்லி இப்போ தஞ்சாவூர் கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு ப்ரோக்ராம் நடத்துனாங்க. இப்போ ஒரு 10 நாள் ட்ரைனிங் கொடுத்தோம். அதில் வந்து எல்லாம் படித்தவங்க, எல்லாம் லேடிஸ் தான் வந்தாங்க. ஒரு 50-60 பேர் வந்தாங்க. எல்லாம் டபுள் டிகிரி படித்தவங்க தான். ஒரு ஆர்வமாக வந்து கற்றுக்கிட்டாங்க.
செஞ்சு காட்டணும். அந்த தொழில் இருக்குங்கிறத விட்டு போகாமல் இருக்கிறது கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு உதவி பண்ணி இந்த தொழிலை கொஞ்சம் இது பண்ணி விட்ருக்காங்க. அன்றாட இது சமையல் சாப்பாட்டுக்கும் உதவிகரமாக இருக்க தவிர பெரும்படியாக ஒன்றும் சம்பாதிக்க முடியாது. அன்றாட செலவுகளுக்கு யார்ட்டையும் போய் கடன் கேட்காம, ஒருத்தன்ட்ட போய் கை கட்டிட்டு வேலைக்கு போகாமல், நம்ம சொந்த வருமானத்திலே உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதுதான் பெனிஃபிட். வேறு மற்றபடி பெரிய லெவல்லாம் கொண்டு போக முடியாது.
இது போன்ற தமிழகத்தின் தலைசிறந்த கைவினை கலைஞர்கள் இவர்களிடம் நேரடியாக கலந்துரையாடவும் இவர்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களை நேரடியாக பெற்றுக்கொள்ளவும் Tamil தெம்பு நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள்.